சிங்கப்பூரில் புதிய துறைகளில் இரண்டாயிரத்திற்கும் அதிகமான வேலைவாய்ப்புகள் வருகின்றன. வடமேற்கு வட்டாரத்தில் நடைபெறும் ஸ்கில்ஸ் ஃபியூச்சர் விழாவில் அந்த வாய்ப்புகள் முன்வைக்கப்படும். கேம்பங் அட்மிராலிட்டியில் இருக்கும் கம்யூனிட்டி பிளாசாவில் வரும் சனிக்கிழமை ஆகஸ்ட் மூன்றாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை விழா நடைபெறும். அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள அனுமதி இலவசம். வேலை வாய்ப்புகளோடு திறனை மேம்படுத்திக் கொள்ள உதவும் விவரங்களும் அங்கு வெளியிடப்படும். சிங்கப்பூரில் வளர்ந்து வரும் மூன்று துறைகளில் அதிக வேலைவாய்ப்புகள் உண்டு என்பதை ஸ்கில்ஸ் ஃபியூச்சர் நிகழ்ச்சி சொல்லும். பராமரிப்பு, மின்னிலக்கம், பசுமை ஆகிய துறைகளில் உள்ள வாய்ப்புகள் பற்றி அதிக கவனம் செலுத்தப்படும். தளவாடத்துறை, போக்குவரத்து துறை போன்ற துறைகளில் எப்போதும் போல் தொடர்ந்து வேலைவாய்ப்புகள் இருக்கும். வடமேற்கு வட்டாரத்தில் வசிப்போருக்கு அவர்களின் வீட்டுக்கு பக்கத்திலேயே வேலைவாய்ப்புகள் பற்றிய விவரங்களை கொண்டு சேர்ப்பது நோக்கம்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.